ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நண்டு எடுத்தால் நான் செய்கிற மெத்தடில் தான் இன்றைக்கி நண்டு கிரேவி வந்து செய்ய போகிறேன். எப்படிலாம் செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் மொதல் என்னென்னன்றதை பார்க்கலாம். வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வடை சட்டி வச்சிடலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து விட்டுடலாம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே ஒவ்வொன்று எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்திடலாம். ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நல்லா ஒரு பெரிய சைஸுக்கு வெங்காயத்தை நேர் நேராக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் எப்போ கிரேவி செஞ்சாலும் ஒரு தூள் மாதிரி ரெடி பண்ணுவேன். அது என்ன என்னென்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு பட்டை மிளகா, அப்புறம் ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே ஒவ்வொன்றும் எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம், சோம்பு ஒரு ஸ்பூன் எல்லாத்தையுமே சேர்த்து இப்போ நம்ம வந்து இதை அரைச்சி பொடியாக எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெண்டு பழுத்த தக்காளியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டுமே நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ தக்காளி லைட்டாக வதங்கட்டும். வெங்காயம் போட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா ந நல்லா வதக்கியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போ இதெல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் அப்படியே வதக்கிக்கலாம். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதுக்கு நம்ம தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வந்து நண்டை தான் சேர்த்துக்க போகிறோம். நல்லா நண்டை வந்து ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சாச்சு. கழுவுன நண்டை வந்து உள்ளே சேர்த்திடலாம். உள்ளே சேர்த்தியாச்சு. இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்தோடனே நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த அந்த பொடியை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது கடைசியாக சேர்த்துக்கலாம். தலை தலை நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. கொதிச்சிக்கிட்டு இருக்கையில நம்ம அரைச்ச இந்த பவுடரை தான் வந்து உள்ளே சேர்க்க போகிறோம். இப்போ அந்த பவுடரை வந்து உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிச்சு அப்படின்னா நம்மளோட நண்டு கிரேவி வந்து சூப்பராக ஆகிடும். ஸோ நான் செஞ்ச மெத்தட்லேயே நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.